Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் புது விதமான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. இது ஒரு 8 வருஷத்துக்கு முந்தி டிஸ்கவரி சேனலில், குக்கிங் சேனலில் நான் பார்த்தேன். ஒரு லேடி, அதாவது இந்தியன் லேடி இது பண்ணியிருந்தாங்க நார்த்தன் சைடில். பாருங்கள், மிளகு சீரகம் போட்டு வறுத்துக்கணும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. ரொம்ப தீக்காமல் வறுக்கணும். இப்போ கடுகு சேர்த்திடணும். கடுகு தாங்க செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மீனுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சு வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து பவுடர் பண்ணிக்கணும். நான் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்க போகிறேன். இதோட மிளகாத்தூள், நமக்கு உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மிளகாத்தூள் போட்டால் போதும். உப்பு, அவ்வளோதாங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே இது இப்போ செஞ்சு சாப்பிட்ருக்குறேன். பாருங்கள், பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு லெமன் பிழிஞ்சாலும் பிழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா புளி தண்ணி ஊற்றி கரைச்சாலும் கரைச்சிக்கலாம். நான் வந்து எப்போவுமே புளி தண்ணி தாங்க என்னுடைய ஆப்ஷனு. அதனால் நான் புளி தண்ணி கரைச்சிக்கிறேன். உங்களுக்கு புளி தண்ணி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் லெமன் போட்டு ஒரு கால் மூடி லெமன் போட்டுக்கோங்க. ஒரு மீனை பொறுத்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் டைல்யூட் பண்ணுறதுக்காக தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ புளி கரைச்சலும் அதில் நான் சேர்த்திக்க போகிறேன். புளி கரைச்சல் சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, புளிப்பே தெரியாது. புளி கரைச்சல் ஊற்றினா புளிப்பாக இருக்குமோன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. புளிப்புங்கிற இதே தெரியவே தெரியாது கொஞ்சம் கூட. இப்போ அந்த நல்லா டைல்யூட் பண்ண அந்த மசாலில் மீனை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே அப்ளை பண்ணி வச்சிடலாம். ரெஸ்ட்டில் ஒரு 10-15 நிமிஷம் இருந்தால் கூட போதுங்க. நான் வந்து உடனே செஞ்சிட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம அவசரத்துக்கு உடனே செஞ்சிடலாம். ஆனால் 10 நிமிஷமாவது நம்ம ரெஸ்ட்டில் வைக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட்டு நல்லா வரும். இப்போ நான் வந்து அர்ஜென்ட்டாக வேணும்னு நான் உடனே அப்ளை பண்ண உடனே வச்சுட்டேன். இப்போ நல்லா பொரிச்சாச்சுங்க மீன். மீன் அப்படி திருப்பி விட்டு மெதுவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம திருப்பி விட்டுடணும்.
அந்த தோல் உரிக்காமல் நம்ம கொஞ்சம் பார்த்து தாங்க எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தாங்க தோல் உரியாமல் மெதுவாக வரும். இல்லைன்னா தோல் உரிச்சு போய் பார்க்கவே நமக்கு சாப்பிடக்கூட பிடிக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். அப்புறம் இன்னொரு இதுவும் போட்டு தவாவில் வறுத்துட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம இந்த மீனை வறுத்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் வந்து உங்களுக்கே தெரியும் எது எதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சும்மா கூட சாப்பிட்டு டீ கூட குடிச்சிக்கலாம். அப்படி ஒன்றும் சாம்பார் சாதத்துக்கு நம்ம வெறுமனே கூட நான் வெறுமனே கூட ஃபிஷ் சாப்பிட்டுட்டு சும்மாவே இருந்துக்குவேன். இப்போ அடுத்தது வந்து டின்னருக்கு ஒரு கொத்து பரோட்டா செய்ய போகிறேங்க. மிச்சம் இருந்த மைதா இது பரோட்டா இருந்ததுங்க கடையில் வாங்கினது. அதை வந்து சிம்பிளாக ரொம்ப மசாலாலாம் நிறைய போடாமல் குருமா ஊற்றாமல் அப்படியே சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுட்டேங்க. இஞ்சி பூண்டு விழுது ஃபஸ்ட்டே போட்டு வதக்கியாச்சு. ஒரு 3 இது முட்டை ஊற்றி நான் அப்படியே கலக்கி விட்டுட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. பச்சை மிளகா போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம் கலந்துட்டேங்க. அவ்வளோ லைட்டாக, ரொம்ப அதிகமாக இல்லை, சும்மா ஒரு அரை முடி இருக்குங்க, அந்த அளவுக்கு கலந்துட்டேன். முட்டையோடு கலந்து நம்ம பிறகு நான் ஊற வச்ச பரோட்டா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த பரோட்டாவை இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சோம்னா ரொம்ப சாஃப்டாகிடும். அப்போ தான் கொத்து பரோட்டா மாதிரியே இருக்கும். கடை கொத்து பரோட்டா மாதிரியே சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு இதில் கலந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சும்மா 2 தோசை செஞ்சிடலாம் கூடவே அப்படின்னு சொல்லி ஒரு ஊத்தாப்பம் மாதிரி செஞ்சிட்டேங்க. ஊத்தாப்பம் ஒரு 2, கொத்து பரோட்டா கொஞ்சம், சட்னிங்க, தேங்காய் சட்னி, தக்காளி பழம்லாம் போட்டு செஞ்சது. அவ்வளோதாங்க. இன்றைக்கி டின்னர் இதுதான். வாங்க சாப்பிட்லாம்.